வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் சிக்கலான ஆனா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை ஆழமா பார்க்க போறோம். கொக்கைன், ஹெராயின், ஏன் நம்ம சாதாரணமாக நினைக்கிற ஆல்கஹால் வரைக்கும் இந்த போதைப் பொருட்கள் நம்ம மூளைக்குள்ள போய் என்ன செய்யுது, அது எப்படி நம்மளோட எண்ணங்களையும் உணர்வுகளையும் மாத்துது. இதுக்காக ஜெயலட்சுமி கிருஷ்ணன் எழுதிய மூளையில் போதைப் பழக்கத்தின் வழிமுறைகள் என்கிற அறிவியல் நூல்ல இருந்து சில முக்கியமான தகவல்களை எடுத்துட்டு வந்திருக்கோம்.
நம்ம நோக்கம் இந்த அறிவியலை ரொம்ப எளிமையா உடைச்சு பார்க்கறது தான்.
ஆமா, இத ஒரு கதையா பார்ப்போமே. நம்ம மூளைய ஒரு வீடுன்னு வச்சுக்கலாம். அந்த வீட்டுக்குள்ள சந்தோஷம், வெகுமதி எல்லாம் கொடுக்க ஒரு சிஸ்டம் இருக்கு. இப்போ ஒவ்வொரு போதைப் பொருளும் ஒரு ஒரு விதமான திருட மாதிரி.
நல்ல கற்பனை.
அந்த வீட்டுக்குள்ள புகுந்து அந்த சிஸ்டத்தை எப்படியெல்லாம் கையாளுதுன்னு பார்க்கலாமா? வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல ரொம்ப பிரபலமான உடனடி ஹை கொடுக்கிற திருடன்களை பத்தி பார்ப்போம். கொக்கையின், மெத்தம்பெட்டமைன் மாதிரி. இதுங்க எப்படி வேலை செய்யுது?
சரி, முதல்ல நம்ம மூளைங்கிற வீட்ல இயல்பா என்ன நடக்கும்னு பாத்திரலாம். அங்க நியூரான்கள் அறைகள் இருக்கு. அதுக்கு நடுவுல செய்திகளை பரிமாறிக்க டோபமைன் அப்படிங்கிற ஒரு தபால்காரர் இருக்கார்.
சந்தோஷமான செய்திகளை கொண்டு வர தபால்காரர்.
கரெக்ட். இந்த டோபமைன் ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு சந்தோஷ செய்தியை கொண்டு போய் கொடுக்கும். கொடுத்த உடனே டோபமைன் டிரான்ஸ்போர்ட்டர்னு ஒரு மேற்பார்வையாளர் வந்து
அந்த தபால்காரரை கூட்டிட்டு போயிடுவார். வேலை முடிஞ்சுது.
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் நார்மல்.
ஓகே, அப்போ கொக்கைன்ங்கிற திருடன் எங்க வர்றான்?
கொக்கேன் ஒரு தந்திரமான திருடன். அவன் அந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த மேற்பார்வையாளரை கட்டி போட்டுடுறான்.
அதாவது டோபமைன் டிரான்ஸ்போர்ட்டரை.
ஆமா. இப்போ என்ன ஆகும்? சந்தோஷ செய்திய கொடுத்த தபால்காரர், அதாவது டோபமைன், திரும்பி போக முடியாம அந்த ரெண்டு அறைகளுக்கு நடுவுல இருக்கிற வெளியிலேயே சுத்தி சுத்தி வருவார்.
ஓஹோ, அதனால தொடர்ந்து சந்தோஷ செய்தி கிடைச்சிக்கிட்டே இருக்குமா?
அதேதான். இதுதான் அந்த தீவிரமான நீடித்த மகிழ்ச்சி உணர்வு. மூளையோட நியூக்ளியஸ் அக்யூம்பென்ஸ் என்கிற அந்த வீட்டின் வரவேற்பறையில தான் இந்த நாடகமே நடக்குது.
அப்ப கொக்கைன் புதுசா சந்தோஷத்தை உருவாக்கல, ஏற்கனவே இருக்கிறத ரொம்ப நேரம் நீடிக்க வைக்குது, அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி.
அப்போ மெத்தம்பெட்டமைன், அதாவது மெத், அது இதை விட மோசமானதா?
சொல்லப்போனா மெத்து ஒருபடி மேல போயிடும். அவர் ரொம்ப ஆக்ரோஷமான திருடன்.
எப்படின்னு சொல்றீங்க?
அவன் மேற்பார்வையாளரை கட்டி போடுறது மட்டும் இல்லாம தபால் நிலையத்துக்கே உள்ள புகுந்து எல்லா தபால்காரர்களையும் ஒரே நேரத்துல தெருவுக்குள்ள தள்ளி விட்டுடுறான்.
அடேங்கப்பா!
எல்லாரும் வெளியே போங்க, செய்தி கொடுங்கன்னு கட்டளையிடுற மாதிரி.
இதனால தான் அதோட பாதிப்பு ரொம்ப நேரத்துக்கு இருக்குமோ?
நிச்சயமா. கொக்கேனோட பாதிப்பு 1 மணி நேரம்னா மெத்தோட பாதிப்பு சுமார் 12 மணி நேரம் வரைக்கும் நீடிக்கும். ஒரு பெரிய அணைக்கட்ட ஒரே நேரத்துல உடைச்சு விட்ட மாதிரி. அதனாலதான் அது நரம்புகளுக்கு ரொம்ப நச்சுத்தன்மை வாய்ந்தது.
மூளை செல்களை சேதப்படுத்துமா?
ஆமா, அந்த வீட்டின் சுவர்களையும் கதவுகளையும் சேதப்படுத்துற மாதிரி இது மூளையோட நியூரான்களை நிரந்தரமா சேதப்படுத்த வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
சரி, இது ஒரு வகை. ஆனா வலி, கவலை இதையெல்லாம் மறக்கடிக்கிற போதைப் பொருட்கள் இருக்கு இல்லையா, ஓபியாய்டுகள், அதுங்க எப்படி வேலை செய்யுது?
ஆமா, இவங்க மாஸ்டர் கீ வச்சிருக்கிற திருடன்கள்.
மாஸ்டர் கீயா?
ஆமா, நம்ம மூளைங்கிற வீட்டுக்கு வலிய சமாளிக்க இயற்கையாவே ஒரு பாதுகாப்பு அமைப்பு இருக்கு. அதுதான் என்டார்பின்கள். உடம்புல அடிபட்டா வலிய குறைக்க இந்த என்டார்பின்கள் சுரந்து சில குறிப்பிட்ட பூட்டுகளை திறந்து வலிய மறக்கடிக்கும்.
ஓகே.
ஹெரோயின், மார்பின் மாதிரியான ஓபியாய்டுகள் இந்த இயற்கையான சாவிகளை அப்படியே நகல் எடுத்த மாஸ்டர் கீ மாதிரி.
அப்போ அது நம்ம உடம்போட சிஸ்டத்தையே ஏமாத்துது.
ஆமா, இந்த மாஸ்டர் கீ, அதாவது ஹெரோயின், மூளையில இருக்கிற மியூ ஓபியாய்டு ஏற்பிங்கிற பூட்டுல மிகச் சரியா பொருந்திடும். இது வலிய நிறுத்துறதோட மட்டும் இல்லாம
டோபமைனையும் தூண்டி விடுமா?
கரெக்ட். அந்த டோபமைன் தபால்காரர்களையும் அதிகமா வேலை செய்ய வைக்கும். அதனால வலி இல்லாம போறதோட கூடவே ஒரு விதமான உச்சக்கட்ட இன்பமும் கிடைக்கும்.
இதுல ஃபென்டனைல் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அது ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்றாங்களே.
ஆமா, ஃபென்டனல் ஒரு சாதாரண மாஸ்டர் கீ இல்ல. அது ஒரு நவீன டிஜிட்டல் மாஸ்டர் கீ. மார்பினை விட கிட்டத்தட்ட 50ல இருந்து 100 மடங்கு சக்தி வாய்ந்தது.
50 மடங்கா?
ஆமா, அதோட பெரிய ஆபத்து என்னன்னா, அது வலிய நிறுத்துற பூட்டை மட்டும் திறக்காது, அந்த வீட்டின் மெயின் பவர் சப்ளை இருக்கிற அறைக்கு போய்
ஆமா, மொத்த பவரையும் ஆஃப் பண்ணிடுமா?
ஆமா, அதாவது மூளைத்தண்டுல நம்மளோட சுவாசத்தை கட்டுப்படுத்துற மையத்தை அது முடக்கிடும்.
ஒரு நிமிஷம், என்ன சொல்றீங்க? மூச்சு விடுறதே நிறுத்திடுமா?
ஆமா, மூளைக்கும் ஆக்சிஜன் போறது குறைஞ்சு சில நிமிடங்கள்லயே மரணம் ஏற்படலாம். இதை விட பெரிய சோகம் என்னன்னா, பல நேரங்கள்ல ஹெராயின் அல்லது கொக்கேன் வாங்குறவங்களுக்கு தெரியாமலே ஆமா, அவங்க சாதாரண திருடன் நினைப்பாங்க.
அதுல இது கலக்கப்பட்டிருக்குமா?
ஆனா வந்தது மொத்த வீட்டையும் காலி பண்ற ஆளா இருப்பான். இதுதான் இப்ப நடக்கிற பல இறப்புகளுக்கு முக்கிய காரணம்.
பொருட்கள் நம்ம உலகத்தையே வேற மாதிரி காட்டும்னு சொல்லுவாங்களே, மாயத் தோற்றங்கள், MDMA, LSD மாதிரியானவை.
ஆமா, இவங்க திருடன்கள் என்பதை விட அந்த வீட்டின் முழு இன்டீரியர் டெக்கரேஷனே மாத்தி அமைக்கிற ஆட்கள்னு சொல்லலாம்.
ஓ, இன்டீரியர் டெக்கரேஷனா?
முதல்ல MDMA, அதாவது எக்ஸ்டசி. இந்த ஆள் உள்ள வந்தா அந்த வீட்டுக்குள்ள ஒரு பெரிய பார்ட்டி ஆரம்பிச்சிடுவான். ஒரே நேரத்துல செரோட்டோனின், டோபமின், நாரெபினெஃப்ரின்னு மூன்று முக்கியமான ரசாயனங்களையும் கட்டுப்பாடு இல்லாம வெளியே கொட்டிடுவான்.
அதனால தான் அதை பயன்படுத்தும் போது அன்பு, பாசம், எல்லோரோடையும் ஒரு நெருக்கமான உணர்வு எல்லாம் வருதா?
சரியா சொன்னீங்க. ஆனா அந்த பார்ட்டி முடிஞ்ச பிறகு என்னாகும்? வீடு அலங்கோலமா இருக்கும். அதே மாதிரி MDMAவோட பாதிப்பு போன பிறகு மூளையில செரோட்டோனின் அளவு ரொம்ப குறைஞ்சிடும்.
மனச்சோர்வு, குழப்பம் எல்லாம் வருமே, அது இதனால தானா?
உண்மைதான். நீண்ட கால பயன்பாடு அந்த செரோட்டோனின் உற்பத்தி செய்யற நியூரான்களையே நிரந்தரமா சேதப்படுத்திடலாம்.
அப்போ LSD அதுவும் இதே மாதிரி தானா?
இல்லவே இல்ல. LSD ஒரு விசித்திரமான ஆள். அவன் வீட்டுக்குள்ள வந்து பொருட்களை திருட மாட்டான், பார்ட்டியும் நடத்த மாட்டான். ஆனா வீட்டின் வயரிங் சிஸ்டத்தையே மாத்தி அமைச்சிருவான்.
வயரிங் சிஸ்டத்தையா?
ஆமா. எப்படின்னா, மூளை ஒரு ஹைவே மாதிரி.
LSD இந்த ஹைவேல இருக்கிற சைன் போர்டுகள் எல்லாம் மாத்திடுது. சமையலறைக்கு போற வழி படுக்கையறைக்கு போகுது.
புரியுது. அப்போ தகவல் தொடர்பு முற்றிலும் குழம்பி போயிடுது. இதுதான் மாயத்தோற்றங்களுக்கு காரணமா?
ஆமாம். குறிப்பா செரோட்டோனின் 2A ஏற்பிகள்ல இது வேலை செய்யுது. அதனாலதான் புலன்கள் குழம்பி போகுது. ஒலிகளை கண்ணால பாக்குறது, நிறங்களை காதால கேக்குறது மாதிரியான அனுபவங்கள் ஏற்படுது.
சரி, இது வரைக்கும் நாம பார்த்ததெல்லாமே ரொம்ப தீவிரமான விஷயங்கள். ஆனா நம்ம சமுதாயத்துல ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கிற ஆல்கஹால் எப்படி வேலை செய்யுது?
ஆல்கஹால் ஒரு வித்தியாசமான ஆள். அவன் வீட்டுக்குள்ள வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டான். அமைதியா வந்து வீட்டின் வேகத்தை குறைப்பான்.
வேகத்தை குறைக்குமா?
ஆமா, அது ஒரு மத்திய நரம்பு மண்டல அழுத்த குறைப்பான். மூளையில கேபா அப்படின்னு ஒரு அமைதியா இருன்னு சொல்ற சிக்னல் இருக்கு. குளூட்டமேட்னு வேகமா செயல்படுன்னு சிக்னலும் இருக்கு.
ஓகே.
ஆல்கஹால் அமைதியா இரு சிக்னலை அதிகப்படுத்திட்டு வேகமா செயல்பட சிக்னலை குறைச்சிடும்.
அதனால தான் ஆல்கஹால் குடிச்சதும் பதட்டம் குறைஞ்சு ஒரு விதமான தளர்வு நிலை வருதா?
ஆமா, ஆனா நீண்ட நாளுக்கு இந்த வேகம் குறைக்கும் வேலைய செஞ்சா அந்த வீடே சோம்பேறியாகி அதோட கட்டமைப்பே மாற ஆரம்பிச்சிடும்.
மூளையோட அளவே சுருங்குமா?
ஆமா, மூளை செல்களை நேரடியாக சேதப்படுத்தி மூளையின் அளவையே குறைக்கலாம். இது வெர்னிக் கார்சகாஃப் சிண்ட்ரோம் மாதிரியான கடுமையான நினைவுத்திறன் இழப்பு நோய்களுக்கு வழிவகுக்கும்.
இதுல கெத்தமைன் பத்தி ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது ஒரு மயக்க மருந்து, ஆனா மன அழுத்தத்துக்கான சிகிச்சையிலயும் அதை ஆராய்ச்சி செய்யறாங்களே.
கெட்டமைன்னா இதுலயே ரொம்ப விசித்திரமான ஆளு. அது மத்தவங்க மாதிரி சிக்னல்களை அதிகப்படுத்தவோ குறைக்கவோ செய்யாது. அது குளூட்டமேட்டோட NMD ஏற்பிங்கிற ஒரு முக்கியமான கதவை தற்காலிகமா அவுட் ஆஃப் ஆர்டர் போர்டு மாட்டி பூட்டிடும்.
இதனால என்ன ஆகும்?
இதனால மூளைக்கும் வெளி உலகத்துக்கும், ஏன் மூளைக்கும் உடம்புக்கும் இடையிலான தொடர்பு தற்காலிகமா துண்டிக்கப்படுறது. இதுதான் அந்த டிசோசியேட்டிவ் நிலை.
இந்த துண்டிப்பு எப்படி மன அழுத்தத்துக்கு சிகிச்சையா இருக்க முடியும்? அதுதான் புரியல.
அதுதான் இதுல இருக்கிற முரண்பாடு. அதிக அளவுகள்ல இது நரம்பு செல்களை அழிக்கக்கூடியது. ஆனா ரொம்ப ரொம்ப குறைவான கட்டுப்படுத்தப்பட்ட அளவுகள்ல கொடுக்கும்போது இந்த தற்காலிக ரீபூட் மன அழுத்தத்தால பாதிக்கப்பட்ட மூளையில புதிய நரம்பியல் இணைப்புகளை வேகமா உருவாக்க உதவுதுன்னு ஆய்வுகள் சொல்லுது.
ஒரு மிஷினை ஆஃப் பண்ணி ஆன் செய்யற மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா இது இன்னும் ஆய்வு நிலையில தான் இருக்கு.
அப்படியானால் நாம பார்த்த இந்த எல்லா வெவ்வேறு விதமான திருடர்களுக்கும் ஏதாவது பொதுவான அம்சம் இருக்கா?
அருமையான கேள்வி. எல்லா சாலைகளும் ரோமுக்கு இட்டுச் செல்வது போல இந்த எல்லா போதைப் பொருட்களும் வெவ்வேறு வழிகள்ல பயணம் செஞ்சாலும் கடைசியில ஒரே இடத்துக்கு தான் வந்து சேருது.
டோபமைன் இடத்துக்கா?
ஆமா, மூளையோட வெகுமதி மையம். அந்த சிஸ்டம்த கையாண்டு டோபமைன் அளவை செயற்கையா அதிகரிக்கிறது தான் எல்லாத்தோட பொதுவான நோக்கம். இதுதான் அந்த பழக்கத்தை மீண்டும் மீண்டும் செய்ய தூண்டுகிற அடிப்படை அறிவியல்.
அப்போ இது வெறும் இரசாயன மாற்றம் மட்டும் தானா?
இல்லவே இல்ல. அதுதான் இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இது வெறும் இரசாயன மாற்றம் மட்டுமல்ல.
தொடர்ந்து ஒரு திருடன் வீட்டுக்குள்ள வந்து போயிட்டு இருந்தா அந்த வீட்டின் பாதுகாப்பு அமைப்பு, கதவுகள், ஜன்னல்கள் எல்லாம் எப்படி மாறுமோ?
அதே மாதிரி மூளையில நீடித்த கட்டமைப்பு மாற்றங்கள் ஏற்படுத்துதா?
ஆமா, ஸ்ட்ரக்சுரல் பிளாஸ்டிசிட்டின்னு சொல்வோம். மூளையோட அமைப்பே மாறும்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது உண்மையா? மூளையோட அமைப்பே மாறுமா?
ஆமா, அது மட்டும் இல்ல, இதை விட அதிர்ச்சியான ஒரு விஷயமும் இருக்கு. கோகோயின் பயன்பாட்டால எபிஜெனட்டிக் மாற்றங்கள் ஏற்படுதுன்னு ஆய்வுகள் காட்டுது.
எபிஜெனட்டிக் மாற்றங்களா? அப்படின்னா?
அதாவது உங்களோட டிஎன்ஏ வரிசையை மாற்றாம அந்த டிஎன்ஏல எந்த மரபணுக்கள் செயல்படணும், எது செயல்படக்கூடாதுங்கிறத இந்த போதைப் பொருள் மாற்றி அமைக்குது.
என்ன சொல்றீங்க? இது அடுத்த தலைமுறைக்கு கூட கடத்தப்படலாமா?
சில ஆரம்பகட்ட ஆய்வுகள் அப்படிதான் சொல்லுது. இது டிஎன்ஏவோட மூல வரைபடத்தை மாத்துறதில்ல, ஆனா அந்த வரைபடத்தோட எந்த பகுதியை படிக்கணும்னு சொல்ற ஹைலைட்டர் மாதிரி போதைப் பொருள் அந்த ஹைலைட்டரை மாற்றிடுது.
இது ரொம்ப ஆழமான விஷயம்.
ஆமா. ஆக போதை பழக்கங்கிறது ஒரு ஒழுக்க குறைபாடோ மன உறுதி குறைவோ இல்ல. அது மூளையோட வேதியியலையும் அதன் கட்டமைப்பையுமே ஆழமா மாற்றி அமைக்கிற ஒரு நரம்பியல் நிலை.
இன்னைக்கு போதைப் பொருட்கள் நம்ம மூளையை எப்படியெல்லாம் மாற்றி அமைக்குதுன்னு ஒரு ஆழமான பார்வையை உங்களுக்கு கொடுத்திருக்கோம்னு நம்புறேன். இறுதியா நீங்க சிந்திப்பதற்காக ஒரு கேள்வி. இந்த பொருட்கள் மூளையை இயற்பியல் ரீதியா மாற்றி அமைக்குது, அந்த வீட்டின் கட்டமைப்பைய மாத்துதுன்னா, போதை பழக்கத்திலிருந்து மீள்வதுன்னா என்ன?
நல்ல கேள்வி.
அந்த பழைய திருடன் வராததுக்கு முன்னாடி இருந்த வீட்டுக்கு திரும்ப போறதா, இல்ல இந்த புதிய மாற்றப்பட்ட வீட்ல எப்படி பாதுகாப்பா ஆரோக்கியமா வாழுதுன்னு புதிய வழிகளை கண்டுபிடிக்கிறதா?
சொல்லப்போனா இதுதான் சிகிச்சையோட மையப்புள்ளி.
அறிவியல் போதை பழக்கத்தை ஒரு ஆழமான நரம்பியல் மாற்றமா பாக்குது. அப்போ மீட்பு, அதாவது ரிகவரிங்கிறது வெறும் மன உறுதியை பற்றியது மட்டும்தானா, இல்ல மூளைக்கு ஒரு புதிய பாதையை உருவாக்கி கொடுக்கும் ஒரு விதமான மறுசீரமைப்பு பயணமா? இத பத்தி யோசிச்சு பாருங்க.